அப்போஸ்தலர் பதினெட்டு. இந்த பதினெட்டாவது அதிகாரத்துல மொத்தம் மூன்று சம்பவம் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து ஆக்கில்லா பிரிஸ்கில்லாங்கிற ஒரு கணவன் மனைவி குறித்து, ரெண்டாவது கல்லியோன் என்ற அதிபதியின் நாட்கள்ல நடந்தது, மூன்றாவது அப்பொல்லோ என்ற ஒரு யூதனை குறித்து. இப்ப ஃபர்ஸ்ட் பவுல் வந்து அத்தேனே பட்டணத்திலிருந்து எங்க வராருன்னா கொரிந்து பட்டணத்துக்கு வாராரு. இந்த கொரிந்து பட்டணத்துக்கு புதிதாய் வந்த ஒரு ஆ ஆக்கில்லா என்ற ஒரு யூதன் இருக்கிறாரு. இந்த ஆக்கில்லாவுடைய ஊர் எதுனா பொந்து. பொந்து தேசத்தானாகிய ஆக்கில்லா என்பவன் இத்தாலியா பட்டணத்திலிருந்து இந்த கொரிந்து பட்டணத்துக்கு புதுசாட்டு வந்திருக்கிறாரு. ஏன் வந்திருக்கிறாரு அப்படின்னா, யூதர் எல்லாரும் ரோமாபுரியை விட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கிலவுது ராயன் கட்டளையிட்டு இருக்கிறாரு. அதனால இந்த ஆக்கில்லா வந்து இத்தாலியா பட்டணத்திலிருந்து கொரிந்து பட்டணத்துக்கு புதிதாக வந்திருக்கிறாரு. இந்த ஆக்கில்லாவுடைய மனைவி பேரு பிரிஸ்கில்லாள். இவரோட தொழில் என்னதுன்னா கூடாரம் பண்ணும் தொழில். இப்போ பவுல் வந்து கொரிந்து பட்டணத்துக்கு வராரு. வந்து இந்த ஆக்கில்லா பிரிஸ்கில்லாவுடைய வீட்டில் தான் தங்கியிருக்கிறாரு. பவுலுக்கும் இந்த கூடாரம் செய்கிற தொழில் வந்து தெரியும். அதனால இவங்க வீட்டில் தங்கி பவுல் அந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறாரு. அது போக என்ன பண்றாருன்னா, ஓய்வு நாள் தோறும் ஜெப ஆலயத்துல போய் யூதருக்கும் கிரேக்கருக்கும் புத்தி சொல்றாரு. சீலாவும் தீமோத்தேயும் என்ன பண்றாங்கன்னா மக்கதோனியால இருந்து இங்க கொரிந்து பட்டணத்துக்கு வராங்க. பவுல் வந்து ஆவியில வைராக்கியம் கொண்டு இயேசுதான் கிறிஸ்து அப்படின்னு சொல்லிட்டு யூதர்கள்கிட்ட சொல்றாரு. அப்போ சில யூதர்கள் என்ன பண்றாங்கன்னா பவுலுக்கு எதிர்த்து நின்று பவுலை தூசிக்கிறாங்க. உடனே பவுல் என்ன பண்றாருன்னா தன்னுடைய வஸ்திரத்தை உதறி, உங்கள் இரத்த பலி உங்க தலையின் மேல் தான் இருக்கும், நான் சுத்தமா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னையில இருந்து இது முதல் இது முதல் நான் வந்து புற ஜாதியார்கிட்ட போறேன், இனிமே நான் யூதர்களுக்கு அறிவிக்கல, நான் புது புற ஜாதியார்கள்ட்ட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாருன்னா பவுல் வந்து யுஸ்து என்ற தேவனை வணங்குகிறவனாகிய யுஸ்து என்பவனுடைய வீட்டிற்கு போறாரு. இந்த யுஸ்து என்பவனுடைய வீடு எங்க இருக்குன்னா ஜெப ஆலயத்திற்கு அடுத்ததாக இருக்குது. பவுல் இப்போ ஆக்கிலா பிரிஸ்கிலா வீட்டுல இருந்து இப்ப எங்க போய் தங்கியிருக்காரு? யுஸ்து என்பவனுடைய வீட்டுல இருக்காரு. அப்போ ஜெப ஆலய தலைவனாகிய கிறிஸ்து என்பவன் என்ன பண்றான்னா தன்னுடைய வீட்டார் அனைவரோடும் கூட கர்த்தரிடத்துல விசுவாசமா இருக்கிறாரு. அதுவும் இல்லாம கொரிந்தியர்ல அநேகர் வந்து சுவிசேஷத்தை கேட்டு இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து ஞானஸ்நானம் பெறுறாங்க. அப்போ ஒரு நாள் ராத்திரி கர்த்தர் வந்து பவுலுக்கு தரிசனமாறாரு. தரிசனமாகி என்ன சொல்றாருன்னா, நீ பயப்படாமல் பேசு, மௌனமாய் இராதே, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை, இந்த பட்டணத்துல எனக்கு அநேக ஜனங்கள் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தர் வந்து தரிசனமாகி பவுலுக்கு தரிசனமாகி சொல்றாரு.
பவுல் வந்து இந்த கொரிந்து பட்டணத்துல ஒரு வருஷமும் ஆறு மாதமும் தங்கி தேவ வசனத்தை எல்லாருக்கும் உபதேசம் பண்றாரு. மொத்தம் ஒன்றரை வருஷம் அந்த கொரிந்து பட்டணத்தை தங்கி எல்லாருக்கும் உபதேசம் பண்றாரு. அதுக்கப்புறம் கல்லியோன் என்பவன் அகாயா நாட்டிற்கு அதிபதியாட்டு வாராரு. அப்போ இந்த யூதர்கள்லாம் ஒருமனப்பட்டு என்ன பண்றாங்கன்னா, பவுலுக்கு விரோதமா எழும்பி பவுலை பிடிச்சு நியாயாசனத்துக்கு முன்பாக கொண்டு வராங்க. கொண்டு வந்துட்டு அந்த கல்லியோன் என்ற அதிபதியை பார்த்து சொல்றாங்க, இவன் வேத பிரமாணத்துக்கு விகற்பமாய் தேவனை சேவிக்கும்படி மனுஷருக்கு போதிக்கிறான்னு சொல்லிட்டு பவுலை குறித்து கல்லியோன்ட்ட சொல்றாங்க. அப்போ பவுல் வந்து பதில் சொல்றதுக்கு முற்படுறாரு. ஆனா அதுக்கு முன்னாடியே பவுலை பேச விடாம இந்த கல்லியோன் வந்து யூதரை பார்த்து சொல்றாரு, யூதர்களே, இது வந்து ஒரு அநியாயமாகவோ இல்லைன்னா பொல்லாத நடக்கையாகவோ இருந்துச்சுன்னா நான் பொறுமையா உங்களுக்கு செவி கொடுக்கறது நியாயமா இருக்கும். ஆனா இது வந்து உங்கள் வேதத்துக்கு அடுத்த காரியமாட்டி இருக்கிறதுனால இதை குறித்து விசாரணை செய்யறதுக்கு எனக்கு மனசு இல்லை, இதை நீங்களே பார்த்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களையெல்லாம் நியாயாசனத்துல இருந்து துரத்தி விடுறாரு இந்த கல்லியோன். அப்போ இந்த யூ அங்க இருந்த கிரேக்கர்கள் என்ன பண்றாங்கன்னா, ஜெப ஆலய தலைவனாகிய சொஸ்தினே என்பவனை பிடித்து நியாயாசனத்துக்கு முன்பாக அடிக்கிறாங்க. ஆனா இது எல்லாத்தையும் இந்த கல்லியன் வந்து பார்த்துட்டு அதை குறித்து ஒண்ணுமே கவலைப்படாம அவர் பாட்டுக்கு போயிட்டாரு. இப்படி அநேக நாள் இந்த பவுல் வந்து அங்க கொரிந்து பட்டணத்துல தங்கியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் ஒரு நாள் வந்து பவுல் வந்து அங்குள்ள மக் சகோதரர்கள்ட்ட சொல்றாரு, எனக்கு ஒரு பிரார்த்தனை இருக்கு, அதை நான் நிறைவேற்றணும், அதனால எனக்கு உத்தரவு தாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லார்ட்டையும் உத்தரவு பெற்றுக்கொண்டு பவுல் அந்த கொரிந்து பட்டணத்துல இருந்து எங்க போறாருன்னா கெங்கிரேயா அப்படிங்கிற பட்டணத்துக்கு போய் அங்க தலைச்சவரம் பண்றாரு. தலைச்சவரம்னா தலைமுடியெல்லாம் கட் பண்றாரு. தலைச்சவரம் பண்ணிக்கிட்டு என்ன பண்றாருன்னா சீரியா தேசத்துக்கு போறதுக்காண்டி கப்பல் ஏறுறாரு. கப்பல் ஏறி எங்க போறாருன்னா எபேசு பட்டணத்துக்கு போறாரு. ஆக்கில்லா பிரிஸ்கில்லாவும் பவுல் கூட போறாங்க. இவர் என்ன பண்றாருன்னா எபேசு பட்டணத்துல போய் அங்க தங்கி ஜெப ஆலயத்துல எல்லாம் யூதர்கள்ட்ட ஏசு ஏசு கிறிஸ்துவ குறித்து பிரசங்கம் பண்றாங்க. அப்போ அந்த எபேசு பட்டணத்துல உள்ள சகோதரர்கள்லாம் என்ன பண்றாங்கன்னா பவுல்கிட்ட நீங்க வந்து இன்னும் கொஞ்ச காலம் எங்க கூட தங்கிருங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொள்றாங்க. ஆனா பவுல் என்ன சொல்றாருன்னா, இல்ல, வருகிற பண்டிகைக்கு நான் வந்து எப்படியாவது எருசலேம்ல இருக்கணும், தேவனுக்கு சித்தமானா நான் திரும்பி வரச்சுல உங்ககிட்ட வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எபேசு பட்டணத்துல உள்ளவங்க கிட்ட எல்லாம் உத்தரவு பெற்றுக்கொண்டு கப்பல் ஏறி எங்க போறாருன்னா செசரியாக்கு போறாரு. போயிட்டு அங்கிருந்து எருசலேமுக்கு போறாரு. அதுக்கப்புறம் அந்தியோகியா, கலாத்தியா, பிரிகியா போன்ற நாடுகளுக்கெல்லாம் சுற்றி திரிந்து அங்க உள்ள சீசர்களை எல்லாம் திடப்படுத்துறாரு. அதுக்கப்புறம் அப்பல்லோ என்ற ஒரு யூதன் எபேசு பட்டணத்துக்கு வாராரு. இந்த அப்பல்லோ யாருன்னா அலெக்சந்திரியா பட்டணத்தில் பிறந்தவனும் சாதுரியவானும் வேதாகமங்களில் வல்லவனுமாய் இருந்தான். இந்த அப்பல்லோ எங்க வராருன்னா எபேசு பட்டணத்துக்கு வராரு. வந்து எல்லார்கிட்டையும் இயேசு கிறிஸ்துவ குறித்து உபதேசம் பண்றாரு. இந்த அப்பல்லோ கர்த்தருடைய மார்க்கத்திலே உபதேசிக்கப்பட்டு யோவான் கொடுத்த அந்த ஞானஸ்நானத்தை மட்டும்தான் அறிந்தவனா இருந்தாரு. இந்த அப்பல்லோ வந்து தேவனுக்கு அடுத்த காரியங்களை குறித்து திட்டமா போதனை பண்றாரு. அதுவும் இல்லாம ஜெப ஆலயங்களை தைரியமா பேசுறாரு. இதை பார்த்தா ஆக்கில்லாவும் பிரிஸ்கில்லாலும் என்ன பண்றாங்கன்னா இந்த அப்பல்லோவை தங்களிடத்தை சேர்த்து கொள்றாங்க. சேர்த்து கொண்டு தேவனுடைய மார்க்கத்தை அப்பல்லோவுக்கு ரொம்ப திட்டமா விவரித்து சொல்றாங்க. அதுக்கப்புறம் அப்பல்லோ என்ன பண்றாருன்னா எபேசு பட்டணத்துல இருந்து அகாயா நாட்டிற்கு போறதுக்கு விருப்பம் கொள்றாரு. அப்போ அந்த எபேசு பட்டணத்துல உள்ள சகோதரர்கள்லாம் என்ன பண்றாங்கன்னா அகாயா நாட்டில் உள்ள சீசர்கள் அப்பல்லோவை ஏற்றுக்கொள்ளணும்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் எழுதி, ஒரு க நிருபம் எழுதி அதை அப்பல்லோ கையில கொடுத்து அனுப்புறாங்க. இப்போ இந்த அப்பல்லோ எபேசு பட்டணத்துல இருந்து எங்க போறாரு? அகாயா நாட்டிற்கு போறாரு. அங்க போய் அங்கேயும் யூதர்கள்ட்ட எல்லாம் இயேசுதான் கிறிஸ்துன்னு சொல்லிட்டு தைரியமா பிரசங்கம் பண்றாரு. இதனால கிருபையினாலே விசுவாசிகள் ஆனவர்களுக்கு இந்த அப்பல்லோ மிகவும் உதவியா இருந்தார்.